श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाहृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 42. தத்விஷ்ணு பரமம் பதத்ரயுகலம் த்ரயந்த பர்யந்தகம் சிந்தாதீத விபூதிகம் விதரது ஸ்ரேயாம்சி பூயாம்சி நஹ யத்விக்ராந்தி தசா சமுத்திதபத பிரஸ்யந்தி பாதஸ்வினி சக்யேனேவ சதா நதஸ்ய தனுதே மௌலௌ ஸ்திதிம் சூலினஹ. பதபதார்த்தம். த்ரையந்த உபனிஷத்தினுடைய பர்யந்தகம் சமீபத்தை அடைந்திருப்பதும் சிந்தாதீத நினைக்க முடியாமல் இருக்கின்ற விபூதிகம் ஐஸ்வர்யத்தை உடையதும் பரமம் உயர்ந்ததுமான விஷ்ணோஹோ பெருமாளுடைய தத்து அந்த பதத்ர பாதுகைகளின் யுகலம் இரட்டையானது நக நமக்கு பூயாம்சி அதிகமாயிருக்கின்ற ஸ்ரேயாம்சி க்ஷேமங்களை விதரத்து கொடுக்க வேண்டும். யத்து யாதொரு பாதுகையானது விக்ராந்தி தசா பெருமாள் பகவான் திருவிக்ரமாவதாரம் செய்து உலகத்தை அளக்கும் சமயத்தில் சமுத்தித உயரத் தூக்கப்பட்ட பத திருவடியினின்றும் பிரஸ்யந்தி பெருகுகின்ற பாதஸ்வினி கங்கையினுடைய சக்கியேனேவ கூட வசிப்பதினால் உண்டான சிநேகத்தினாலே போல நதஸ்ய வணங்கி இருக்கின்ற சூலினஹா சிவனுடைய மௌலௌ தலையில் சதா எப்பொழுதும் ஸ்திதிம் இருப்பை தனுதே செய்கின்றதோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, போன ஸ்லோகத்தில் அந்த நகக்காந்தி பிரவாகத்தை பற்றி சுவாமி சாய்ச்சார். அப்படி அவர் சாய்க்கும்போது அவரோட மனக்கண்ணில் ப்ராபப்ளி இந்த பிரவாகம் கங்கையோட பிரவாகம் ஞாபகம் வந்தது போல இருக்கு. இந்த ஸ்லோகத்தில் கங்கைக்கும் பாதுகைக்கும் உள்ள சாமியத்தை சுவாமி சாய்க்கிறார். ரெண்டு பேருக்கும் பெருமாள் திருவடி சம்பந்தம் இருக்குது. எப்படி அப்படின்னா, பாதுகைக்கு பெருமாள் திருவடி சம்பந்தம் உண்டு, அது நமக்கு தெரியும். திருவிக்ரமாவதாரத்தில் பெருமாளோட திருவடி பிரம்மலோகத்துக்கு போகும்போது பிரம்மா வந்து கங்கையால் தான் அப்போ பெருமாள் திருவடிக்கு அர்க்கியம் சமர்ப்பிக்கிறார். ஆக அப்போ தீர்த்தம் சேர்க்கிறார் அந்த திருவடியில். அந்த தீர்த்தம் தான் கங்கை. கங்கையால் தான் பெருமாளோட திருவடியை அவர் அப்போ சத்தியலோகத்தில் மட்டும்தான் இருந்தது கங்கை, அப்போ பூமிக்கு வரல. அதுக்கப்புறம் பகீரத பிரயத்னத்தின் மூலமாக தான் பூமிக்கு வந்தா கங்கை. ஆக இந்த பிரம்மாவோட தீர்த்தம், பிரம்மாவினால் சேர்க்கப்பட்ட தீர்த்தமான கங்கைக்கும் பெருமாளோட திருவடி சம்பந்தம் இருக்குது. இப்போது அந்த ரெண்டு பேருக்குமே திருவடி சம்பந்தம் இருக்குது. இப்போது இந்த இப்போ முன்னாடி ஸ்லோகத்தில் பார்த்தோம், பரமசிவனார் வந்து பெருமாளை வந்து சேவிக்கும் போது தலையில் இருக்கக்கூடிய அந்த கங்கையும் பெருமாளோட திருவடியில் இருக்கக்கூடிய பாதுகையும் சக்கியே நேவ கூட வசிப்பதினால் உண்டான சிநேகத்தினாலே போல. எப்பவுமே பரமசிவனார் பெருமாளை சேவிச்சுட்டே இருக்கார். அதனால கங்கையும் பாதுகையும் எப்பவுமே ஒரே இடத்துல இருக்காளாம். ரெண்டு பேருமே கூட வசிப்பதினால் உண்டான சிநேகத்தை போல அப்படிங்கிற அந்த மாதிரி அவர் சேவிச்சுட்டே இருக்கார். அப்போ இவ ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த சிநேகத்தின் மூலமாக அவ ரெண்டு பேரும் சம்பாஷிக்கிறா, அவ ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கா போல இருக்கு அப்படின்னு சுவாமி இதெல்லாம் சுவாமியோட அந்த கவிதா கவி சிம்மம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு இதெல்லாம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோன்னா இதில் நமக்கு கேப்சர் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது ஒரு கவிதை நயமாக சுவாமி சாய்ச்சிட்டார். சிவனார் வந்து தன்னோட ஜடாமுடியில் அந்த கங்கையை தாங்கிண்டார். அந்த கங்கையானது சிவனார் திருவடி பெருமாளோட திருவடியில் சிவனார் தலையை வைக்கும்போது கங்கையும் பாதுகையும் பேசிக்கிறா அப்படின்னு. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட பதம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாளை சொல்கிறதுக்காக உபயோகப்படுத்தப்பட்ட பதம்னு பார்த்தோன்னா தத்விஷ்ணு பரமம் பதத்ர யுகலம் அப்படின்னு சொன்னார். பாதுகையை, பெருமாளோட திருவடியில் இருக்கிற பாதுகையை சொல்லும்போது தத்விஷ்ணு பரமம் பதத்ர யுகலம் அப்படின்னார். இப்போது இந்த எங்கேயோ சத்தியலோகத்தில் இருந்த கங்கையானது நமக்கு பகீரத பிரயத்தனத்தினால நமக்கு பூலோகத்தில் கிடைச்சா நமக்கு. இப்போது இந்த திருவடி சம்பந்தம் இருக்கிறதுனால எப்பவுமே கிடைக்காத, யாருக்குமே கிடைக்காத ஒரு திருவடி, பெருமாளோட திருவடி தீர்த்தமானது கங்கையின் மூலமாக நமக்கு பர்மனெண்ட்டாக பூலோகத்தில் கிடைக்கிற மாதிரி பகீரதனால் நமக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டது. இப்போது அந்த திருவடி தீர்த்தமானது நமக்கு கிடச்சுருத்து. ஆனால் அதுக்கு துல்லியமாக இருக்கக்கூடிய அந்த உபனிஷத் வாக்கியன்றதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அது வேதம் சொன்னவா மட்டும்தான் சொல்ல முடியும், எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் சுவாமிக்கு ஒரு ஆசை, இது இவ்வளோ அழகான பதமாக இருக்கே, இது எல்லாரும் சொல்லணுமே. ஆனால் அந்த வேதத்தோட வாக்கியத்தை அப்படியேவும் ஸ்லோகத்தில் வைக்க முடியாது. ஆனால் எல்லாரும் சொல்லணும்னு அவருக்கு ஆசையும் இருக்குது. அதுக்காக சுவாமி இதை எப்படி அழகாக கையாண்டிருக்கார் பாருங்க. தத்விஷ்ணு பரமம் பதம்னு சொல்லிட்டா அது வேத வாக்கியம் ஆயிடும். அதனால தத்விஷ்ணு பரமம் பதத்ர யுகலம் அப்படின்னு பெருமாளை சொல்லாமல் பாதுகையை சொல்லிட்டார். தத்து அந்த விஷ்ணுஹோ பெருமாளுடைய பரமம் உயர்ந்ததான பதம்னு சொல்லிட்டா திருவடி, பதத்ர யுகலம்னு சொல்லிட்டதுனால அது பாதுகையாயிடுறது. ஆக நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதுக்கு பிராப்தமில்லாத அந்த பெருமாளோட திருவடி தீர்த்தமானது எப்படி கங்கை பூலோகத்தில் வந்ததுனால நமக்கு கிடைச்சதோ, அந்த மாதிரி சுவாமியோட திருவாக்கால வந்ததுனால ஒரு வேதத்தோட ஒரு பகுதியை நம்மளுக்கும் சொல்லறதுக்கு ஒரு ஏன்னா இது ஸ்லோக ரூபத்தில் இருக்கிறதுனால இது இப்போ யார் வேணால் சொல்லலாம். ஆனால் இது வேத ரூபமாக இருந்ததுன்னா நம்மளால் சொல்ல முடியாதுங்கிறதுனால அழகாக அந்த மந்திரத்தை, அந்த வேத வாக்கியத்தை, உபனிஷத் வாக்கியத்தை அப்படியே நமக்கு எடுத்து சுவாமி சோஸ்திர ரூபமாக அதை கொடுத்துட்டார். அதே சமயத்தில் அந்த கிராமரையும் மீறாமல், அதுக்குண்டான அந்த எல்லைகளையும் மீறாமல் பதத்திர யுகலம் மூலமாக நம்மளையும் அதை சொல்ல வைக்கிறார் அப்படிங்கிறது தான் சந்தோஷப்படியே. கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.